தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
கடந்த காலம் மாதிரி வந்து 7 பிளேயர் 8 பிளேயர்லாம் வந்து எதிர்பார்க்க முடியவே முடியாது. அது நம்ம எதிர்பார்க்கணும்னா மீண்டும் நமக்கு வந்து இந்த பண பலம் இருந்தால் தான் நம்ம சொந்தமாக ஒரு கிளப் வச்சு நடத்த முடியும்.
கால்பந்து துறையில் இந்தியர்களின் வசந்த காலம் மீண்டும் திரும்ப வேண்டும், டத்தோ முருகையா வேண்டுகோள். மலேசிய கால்பந்து துறையில் இந்தியர்களின் வசந்த காலம் மீண்டும் திரும்ப வேண்டும் என்று மஇகா தேசிய உதவி தலைவர் டத்தோ டி முருகையா கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த காலங்களில் மலேசிய கால்பந்து துறையில் M Chandran, Santokh Singh, Karathu, Durairaj, Kunalan, Jayakanthan, P Maniam, Dato Dhanapalan போன்ற தலைசிறந்த கால்பந்து ஜாம்பவான்கள் இருந்தார்கள். ஆனால் இன்று விரல் விட்டு எண்ணும் அளவில் இந்தியர்கள் இருக்கிறார்கள். இது மாற வேண்டும். மீண்டும் மலேசிய கால்பந்து துறையில் இந்தியர்கள் முத்திரை பதிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கிளாங் வேலி கால்பந்து கிளப் ஏற்பாட்டில் காலா டின்னர் விருந்து நிகழ்ச்சி சிலாங்கூர் டத்தரான் மெர்டேகா சிலாங்கூர் கிளப்பில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. இதில் முன்னாள் கால்பந்து வீரர்கள் சிறப்பிக்கப்பட்டனர். தொடர்ந்து விருந்தோம்பலும் இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழா ஏற்பாட்டுக் குழு தலைவர் ராஜம் பரமசிவம் தலைமையில் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. டத்தோ பரமேஸ்வரன் கெரகான் கட்சியின் தேசிய உதவி தலைவர், மீஃபா கால்பந்து சங்கத்தின் துணைத் தலைவர் ASP Rajan, Kampung Kayu ஆரா மண்ணின் மைந்தர் யாங் பெர்பாகியா டாக்டர் மனோ பரமசிவம், மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நம்ம கால்பந்து போட்டின்னு சொன்னோம்னா நமக்கு நினைவில் இருக்கிறதெல்லாம் வந்து கோல் கீப்பர் ஆறுமுகம், சந்தோஷ் சிங், அப்புறம் சோச்சின்னான், இந்த மாதிரியான பல நல்ல விளையாட்டு வீரர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து மலேசியாவில் ஃபுட்பால் யார் யார் கால்பந்து விளையாடுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஃபுட்பாலர்ஸ் எல்லாம் நம்மளோட இந்தியர்கள்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் முன்பு ஒரு இந்தியாக்காரன் வந்து டிவியில் மலேசியாவுக்கு விளையாடுறான்னு சொன்னால் நான் ஆர்வமாக அந்த கடைசி வரைக்கும் அந்த பந்து விளையாட்டை பார்ப்பேன். இப்போ வந்து டிவியை திறந்தா இந்தியாக்காரன் விளையாடுறான், கலர் கருப்பாக இருக்கு, ஆனால் வேற நாட்டிலேருந்து வந்திருக்கான், எந்த நாட்டுன்னு தெரியல, கேட்டால் ஆப்பிரிக்கான்றான். அங்குள்ள தமிழை நினச்சிக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்களாம் முயற்சி எடுத்து நிறைய விளையாட்டாளர்களை உருவாக்குகின்றீர்கள், எனக்கு அது தெரியும். நம்ம சகோதரர் ASP Rajan கூட இங்கே இருக்காரு. இந்த மீபா என்ற ஃபுட்பால் கிளப்புக்கு வந்து அவர் ஒரு தலைவராக இருந்து செயலாற்றினார். நிறைய விளையாட்டாளர்களை நம்ம வந்து உருவாக்கணுன்ற எண்ணத்தில் நாடு தழுவிய அளவில் ஆங்காங்கு இருக்கக்கூடிய நம்முடைய இந்திய இளைஞர்களை ஒன்றிணைத்து அவங்களும் முயற்சி செய்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஆர்வம் காட்டுகின்றார்கள். ஆனால் மேலுக்கு போக முடியல. என்ன காரணம்னு யாருக்கும் தெரியல. அந்த காலத்துல சீன விளையாட்டுக்காரர்கள், தமிழை சார்ந்த விளையாட்டுக்காரர்கள் நிறைய இருந்தாங்க. இப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் வேதனை அளிக்கிறது. ஆகையால நம்ம வந்து முயற்சி பண்ணி நிறைய தேர்ச்சி பெற்ற விளையாட்டாளர்களை இந்த நாட்டில் உருவாக்க வேண்டும்.
கிளாங்வெளியின் கால்பந்து சங்கத்தின் தலைவர் சகோதரர் நாகா அவர்களே, அவர் சார்ந்த அனைத்து உறுப்பினர் அனைவருக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை கூறி வாழ்த்துக்களை நான் கூற விருப்பப்படுகிறேன். காரணம், இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துனா வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதோட கோர்ஸ் நினைச்சாவே நமக்கும் வந்து தெரியும் என்ன மாதிரி கோர்ஸ் வரும் அப்படின்னு. அதே நேரத்தில் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நிறைய திரளாக வந்திருக்கும் அனைத்து வெட்டரன் ஃபுட்பால் கிளப்ஸ், தனிநபர் அனைவருக்கும் இந்த வேலையில வந்து பெரிய பெரிய நன்றி. ஏன்னா இந்த கிளப் அடுத்த கட்ட போகிறதுக்கு உங்களோட கரங்கள், உங்களோட உதவிகள் வந்து பெரிதும் உதவும் என்று நான் நம்புகின்றேன். அந்த அடிப்படையிலே வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கிளப்ஸ் இது மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வந்து நமக்கு ஒரு பொருளாதாரம் வரலாம். அந்த பொருளாதாரத்தை வச்சு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து செய்யறதுக்கு வந்து பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுகின்றேன். இந்த வேளையிலே வந்து நான் வந்து 2020 FC president. நிச்சயமாக இது இங்கே இருக்கின்ற அனைத்து வெட்டரன் டீமுக்கு வந்து நன்றி. ஏன்னா கடந்த வருஷம் வந்து இன்டர்நேஷனல் ஃபுட்பால் செய்யும்போது, இன்டர்நேஷனல் கிளப் ஃபுட்பால் செய்யும்போது எனக்கும் என் கிளப்புக்கும் ஆதரவு தெரிவித்த அனைத்து கிளப்புகளுக்கும் இந்த வேலையிலே வந்து பெரிய பெரிய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக டாக்டர் முருகையா சொல்லும்போது கால்பந்து துறையில வந்து நம்மவர்கள் வந்து குறைந்து போல அறவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு நிதர்சன உண்மை. அதுல எந்த ஒரு மாறு கருத்து இல்லை. இதுக்கு காரணங்கள் வந்து பல சில அடிக்கிட்டே போகலாம், பல காரணங்கள் இருந்த போதிலும் நான் வந்து மீபாவோட டெபுட்டி பிரசிடண்டா இருக்கேன். கடந்த 3 வருஷமா நான் வந்து இந்த டெபுட்டி பிரசிடென்ட். அதுக்கு முன்பாக சகோதர சகோதரர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும், மீபா என்ற பிரீமியர் லீக், மீபா என்ற சூப்பர் லீக், பிஜேசிடி என்ற சூப்பர் லீக் நமக்கு இருக்கும்போது 4 வருஷம் நமக்கு எந்த ஒரு குறைகளும் இல்லை. சூப்பர் லீக்ல வந்து ஒரு 20 பிளேயர் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா 20 பிளேயர் நம்ம பிளேயர் விளையாண்டாங்க. பிரசிடென்ட் கப்ல ஒரு 20 பேர் நம்ம இந்தியன் பிளேயர் விளையாண்டாங்க. அதே போல அந்த 16ல நம்ம ஒரு 20 பிளேயர் இருந்தாங்கன்னா ஒரே காரணம் அந்த கிளப் நம்மளுடையது, ஓனர் வந்து நம்மளுடையதுனால தான் வந்து அவ்வளோ ஒரு பிளேயர்களை வந்து நம்ம வந்து காண முடிஞ்சுச்சு. இன்னைக்கு வந்து ஜேசிடியில் சிலாங்கூர்ல வந்து ருவேந்திரன் இருக்காரு. அதே மாதிரி சபால வந்து நம்ம இந்தியன் பிளேயர் இருக்காரு. இவங்கெல்லாம் ஒரு சில பிளேயர் இருக்காங்க இன்னும். இவங்கெல்லாம் வந்து பிஜேசிட்டிக்கு மீபா விளையாடுற பிளேயர், நம்ம உருவாக்கின பிளேயர். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மீண்டும் செய்யணும் அப்படின்னா நம்ம என்னதான் கனவு கண்டாலும் தேசிய ரீதியில ஒரு பிளேயர், 2 பிளேயர், 3 பிளேயர். ஆனா இந்த காலம் மாதிரி வந்து 7 பிளேயர், 8 பிளேயர்லாம் வந்து எதிர்பார்க்க முடியவே முடியாது. அது நம்ம எதிர்பார்க்கணும்னா மீண்டும் நமக்கு வந்து இந்த பண பலம் இருந்தால் தான் நம்ம சொந்தமா ஒரு கிளப் வச்சு நடத்த முடியும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.